Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் Chennai Parrysல இருக்கிற குரலகத்திற்கு வந்திருக்கோம். இங்கே நமக்கு இப்பொழுது கொலுபொம்மை எக்ஸிபிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி நாம் இந்த கொலுபொம்மை எக்ஸிபிஷன் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். இந்த கொலுபொம்மை கண்காட்சி இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இறுதி வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணும்னாலும் போய் இந்த பொம்மைகளை வாங்கிக்கலாம். நவராத்திரி முடிந்த பிறகு கூட நிறைய பேர் பொம்மையெல்லாம் வாங்கி வைப்பாங்க. குரலகத்தில் விற்கப்படும் கொலு பொம்மைகளுக்கு பத்து பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் இருக்குது. இங்கே நிறைய பொம்மைகள் இருக்கிறதால எல்லாமே ரேட் செக் பண்ண முடியல. நான் இந்த ஒரு செட்டு கேட்டேன். இது கல்யாண செட்டு, மொத்தம் இருபத்தி ரெண்டு பீஸ் இருந்தது. ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப குறைவாக தோணுச்சு எனக்கு. அதே மாதிரி இங்கே மானாமதுரையிலிருந்து வந்து விதவிதமான மண்பாண்டங்கள், விளக்குகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதனுடைய ரேட் நான் சில செக் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சின்ன பானை நம்ம தயிர் புற ஊற்றுறதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம தண்ணீரெல்லாம் வச்சு குடிக்கவும் நல்லாயிருக்கும். மண்ணிலேயே சின்ன சின்ன டம்ளர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா வெயிட்டாக இருந்தது. ரொம்ப ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருந்தது பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா இந்த மாதத்துக்குள்ளேயே நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த எக்ஸிபிஷன் இருக்காது. இது பாருங்கள், கடாய் இருக்குது. சின்ன சின்ன கடாய் மாதிரி, கப்பு மாதிரி சூப்பராக இருந்தது. அடுப்பு இருக்குது. செடி வைக்க தொட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இது அடுப்பு. இது வந்து தூபம் போடுறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நல்லா வெயிட் இருந்தது. ரேட்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக தோணுச்சு. ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பானை சாதம் வடிக்கிறதுக்கு டெய்ஸா மாதிரி விளக்குகள் நிறைய இருந்தது. இவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது வேணும்னா குரலகத்துக்கு வந்துடுங்க. இது எல்லாமே மானாமதுரை மண்பாண்ட தொழிலாளர்களுடைய கைவினை பொருட்கள். இந்த மாதிரி மண்பாண்டங்கள் நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ மட்டும் செப்பரேட்டாக போடணும்னு நினச்சேன். பாருங்கள், இன்னும் இதில் எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. பிளேட் இருக்குது, குழிப்பணியார கல், அகல் விளக்கு இருக்குது, அணையா விளக்கு இருக்குது, உப்பு புளி போட்டு வைக்க பானைகள் இருக்குது. அப்புறமா நம்ம குழம்பு எல்லாம் செய்கிறதுக்கு விதவிதமான மண் பாத்திரங்கள் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பொம்மை குழு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.